அனைத்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கும் வணக்கம். மணற்கேணி சார்ந்த உங்களுக்கு அனுப்பப்பட்ட link மூலம் தேர்வெழுதி மணற்கேணி செயலியின் குழுவில் இணைந்து நீங்கள் பணியாற்றிட முதலில் இந்த தேர்வை நீங்கள் தயார் செய்ய வேண்டும். அதற்கு 10ஆம் தேதி 11, 12, 13, 14, 15 ஆகிய 6 நாட்கள் பல்வேறு மாவட்டங்களில் உங்களுக்கு தேர்வுகள் நடைபெற உள்ளது. அந்த தேர்வுகளுக்கான பட்டியல் இதோ கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பட்டியலின்படி உங்களுக்கு தேர்வானது காலை 11 மணி முதல் 12 மணி வரை நடைபெறும். 11 முதல் 11:10 வரை நீங்கள் வினாக்களை வாசிப்பதற்கு உங்களுக்கு டைம் கொடுக்கப்படும். அதன் பின்பு 11:10லிருந்து 12 மணி வரை வினாக்களை நீங்கள் நிரப்பி பதிவு செய்யலாம். ஸோ இந்த வினாவுக்கான லிங்கை நம்ம இப்போ பார்க்கலாம். இது ஒரு மாதிரி வினாவுக்கான ப்ளூ பிரிண்ட், சரியா? ஸோ இதில் உங்களுக்கு 100 மதிப்பெண் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வினாவானது 50 வினாக்கள் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதில் இருக்கிற கொஷின்ஸை நீங்கள் என்ன செய்யுங்க, பாதி பாதியாக எடுத்துக்கலாம். முதல்ல மணற்கேணி செயலி சார்ந்த பொதுவான வினாக்கள், அந்த மணற்கேணி செயலியில் இருக்கக்கூடிய பொதுவான வினாக்கள் 10 வினாக்களுக்கு 10 மதிப்பெண்களுக்கு கேட்கப்படும். அப்படின்னா 5 வினாக்கள். ஸோ அதில் பாதி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி வழிகாட்டி. உயர்கல்வி வழிகாட்டி அப்படிங்கிறது மணற்கேணி ஆப்பில் இருக்குது. அதுலேருந்து 23 மார்க் என்ன செய்யும் நமக்கு கொஷின்ஸ் வந்து வரும். அதுக்கடுத்து அறிவோம் தெளிவோம் அப்படிங்கிற பகுதியிலேருந்து 5 மதிப்பெண்ணுக்கு கொஷின்ஸ் வரும். அடுத்து நீட் அண்ட் ஜேஇயில் 5 மதிப்பெண். கிளாட் அப்படிங்கிற சட்ட சார்ந்த படிப்புகளுக்கு தேவையான நுழைவுத் தேர்வு. ஸோ அதுக்கான லா இதுக்கான நுழைவுத் தேர்வில் 5 மதிப்பெண்கள் சரியா இருக்கிற மாதிரி வரும். ஸோ தமிழ் கல்ச்சர் அதில் 2 மதிப்பெண்ணுக்கு என்ன செய்யும் கொஷின்ஸ் என்ன செய்யும் வரும். அடுத்தது அடிப்படை கணினித்திறன், இதில் 15 மதிப்பெண்கள் இருக்கிற மாதிரி என்ன செய்யும் கொஷின்ஸ் வரும். கணினித்திறன் கணிதம் அதாவது மேக்ஸிலேருந்து 15 கொஷின்ஸ், 15 மதிப்பெண், அதில் பாதி கொஷின்ஸ் அப்படின்னா 7 அல்லது 8 கொஷின்ஸ் என்ன செய்யும் உங்களுக்கு வரும். சமூகத்திறன்லேருந்து 10 மதிப்பெண் அப்படின்னா 5 கொஸ்டின். ஏஐ இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த 10 மதிப்பெண்ணுக்கான வினாக்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா உங்களுக்கான link கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கான தேர்வுக்கான அந்த விதிமுறைகள் மற்றும் அந்த தேர்வுக்கான கொஷின்ஸ் வந்து என்ன செய்யும் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா தேர்வுக்கான விதிமுறைகள் 60 நிமிடங்கள் என்ன செய்யும் உங்களுக்கு எக்ஸாமுக்கு டைம் உண்டு. அதில் நீங்கள் எல்லா கொஷினுக்கும் என்ன செய்யணும் ஆன்சர் பண்ணணும். முதல் 10 நிமிடம் வந்து உங்களுக்கு ரீடிங் டைம். அதுக்கு அடுத்து ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கும் 4 விருப்ப வினாக்கள் என்ன செய்யும் ஆன்சர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும், சரியா? 4 விருப்பங்கள்னால் 4 ஆப்ஷன்ஸ் என்ன செய்யும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கலாம். சில வினாக்கள் வந்து என்ன செய்யும் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரியே என்ன செய்யும் இருக்கும்.
ஒவ்வொரு சரியான மதிப்பெண்களுக்கும் மதிப்பெண் வந்து ஒரு பதிலுக்கும் மதிப்பெண் என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. நெகட்டிவ் மார்க் வந்து என்ன செய்யாது, இதில் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் அனைத்து கொஷினுக்குமே விடை அளிக்கலாம். இந்த தேர்வில் நேர்மையான முறையில் பதிலளிக்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணாலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு இதில் போட்டு நீங்கள் சர்ச் பண்ணாலோ என்ன செய்யலாம், ஈஸியாக உங்களை வந்து என்ன செய்ய முடியும், கண்டறிய முடியும். சரியா? ஸோ அதுக்கான ட்ராக்கர் செட் பண்ணப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் என்ன செய்யாதீங்க, இதில் இருக்கிற கொஷின்ஸை காப்பி பண்ணியோ இல்லை வேறு இதில் சர்ச் பண்ணியோ என்ன செய்ய வேண்டாது, நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாது. ஓகே? ஸோ அடுத்தது, ஒரு இடம் நீங்கள் பதிலளிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தேர்வு நம் நேரம் முடித வரைக்கும் எத்தனை தடவைனாலும் நீங்கள் என்ன செய்யலாம், அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஆன்சரை. சரியா? அடுத்தது, தொழில்நுட்ப கோளாறு ஏதாவது ஏற்பட்டது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நம் மணற்கேணி செயலிக்கான குழு வந்து ஒரு 10 நிமிடம்லேருந்து 20 நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு கிரேஸ் மார்க் கொடுப்பாங்க. ஆனால் அப்படி தொழில்நுட்ப கோளாறுகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளே என்ன செய்யாது, இதில் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேர்வு, இந்த தேர்வுக்கான முடிவுகள் அனைத்துமே இல்லம் தேடி கல்வி சார்ந்த மாவட்ட ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர்களிடம் மட்டும்தான் அதிகாரப்பூர்வமாக அளிக்கப்படும். வேறு எந்த நபர்கிட்டையும் என்ன செய்யாது, கொடுக்கப்படாது. அடுத்து பார்த்திங்கன்னா தேர்வு தொடர்பான தகவல்களுக்கு வேறு ஏதாவது தகவல்கள் தேவை அப்படின்னா மணற்கேணி செயலிக்கான குழுவை நீங்கள் என்ன செய்யலாம், கேட்டு அவங்கள்ட்ட நீங்கள் டீட்டெயில் வாங்கி தெளிவு பெறலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தேர்வு எழுதுவதற்கு அந்த முன்னாடி நீங்கள் வந்து உங்களோட நேமு, மெயில் ஐடி, மொபைல் எண் இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிறணும். ஸோ அனைத்து வினாக்களையும் தேர்வு செஞ்சு முடிச்சுட்டு ஆன்சர் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற நீங்கள் சமர்ப்பிச்சிட்டிங்கன்னா மறுபடி உங்களால் என்ன செய்ய முடியாது, அந்த வினாக்களுக்கு பதிலளிக்க முடியாது, எடிட் ஆப்ஷன் இருக்காது. ஓகேயா? ஸோ சப்மிட் பட்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் என்ன செய்யலாம், எடிட் பண்ணிக்கலாம். சப்மிட் பண்ணியாச்சுன்னா அவ்வளோதான், எக்ஸாம் முடிஞ்சிடும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு உங்களோட மெயில் ஐடியை ஆட்டோமேட்டடாக எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல எதுவுமே டிக் இருக்காது, மெயில் ஐடி கேட்கும். ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த இமெயில் அப்படிங்கிற இடத்துல டிக் பண்ணணும். டிக் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பரை என்ன செய்யணும், இதில் டைப் பண்ணணும். சரியா? ஸோ உங்கள் மொபைல் நம்பரை இதில் டைப் பண்ணி சரியான நம்பரை என்ன செய்யணும், நீங்கள் டைப் பண்ணணும். ஏதாவது தவறான நம்பர் அடிச்சிங்கன்னா இது ஒர்க் ஆகாது. ஸோ இதில் நீங்கள் ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா அடிச்சிருந்தீங்கன்னா என்ன செய்யாது, எரர் தான் காட்டும். சரியா? ஸோ சரியான 10 நம்பர்கிட்ட நீங்கள் அடித்தா மட்டும்தான் ஓகே ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கான மாதிரி வினாத்தாள் வந்து கிடைக்கும். ஸோ இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு உங்களுக்கு எக்ஸாம் அப்போது நேரடி வினாக்கள் என்ன செய்யும், இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் 50 வினாக்கள் மட்டும்தான் என்ன செய்யும், இருக்கும். சரியா? இதில் 60க்கு மேற்பட்ட வினாக்கள் இருக்குது. ஆனால் உங்களுக்கு கொடுக்கப்படுற வினாக்கள் வந்து முழுக்க முழுக்க ஸோ உங்களுக்கு இதில் 60 வினாக்கள் இருந்தாலும் இந்த மாதிரி வினாவில் 60 வினாக்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் உங்களுக்கு உண்மையான கொஸ்டின் பேப்பரில் வெறும் 50 வினாக்கள் மட்டும்தான் இடம்பெறும். சரியா? ஸோ இதுக்கான கொஷின்ஸுக்கு நீங்கள் வந்து இப்படி ஆன்சர் என்ன செஞ்சால் போதும், பண்ணுனா போதும். ஸோ சம்டைம்ஸ் நீங்கள் வந்து அதுக்கு ஆன்சரை கிளியர் பண்ணணும் அப்படின்னா இப்படி மாறிக்கலாம். இல்லாட்டி ஆன்சரை கிளியர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அது கிளியர் ஆயிரும். சரியா? எது வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இந்த எம்சிக்யூங்கிற இந்த 4 வினாக்கள் கொடுக்கக்கூடிய ஆன்சர் கொடுக்கக்கூடியது மட்டும் இல்லாமல் சில வினாக்களுக்கு நீங்கள் டைப் பண்ணக்கூடியதாகவும் என்ன செய்யும் வரும். ஒரு ஒரு நபருக்குமே இந்த கொஷின் வந்து மாறி மாறி என்ன செய்யும் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு புஸ்தகத்தை பற்றி என்ன செஞ்சுருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கீழ்கண்ட புஸ்தகத்தை பற்றி கூறு அப்படிங்கும்போது நீங்கள் இதில் அந்த புத்தகத்தை சார்ந்த டீட்டெயில்ஸை நீங்கள் என்ன செய்யணும், டைப் பண்ணணும். ஸோ தமிழில் நீங்கள் டைப் பண்ணி எல்லாத்தையும் என்ன செய்யணும், டேட்டாவை கொடுக்கணும். இந்த புத்தகம் இதை பற்றியது அப்படின்னு நீங்கள் இந்த புத்தகத்தை பற்றி முழுமையாக என்ன செய்யணும், தெரிஞ்சு நீங்கள் சொல்லியிருக்கணும். ஸோ இந்த புத்தகம் இது வருது அப்படின்னா இந்த புத்தகம் வந்து மணற்கேணியில் இருக்கிறதுனால இந்த கொஸ்டின் கேட்டிருக்கோம். சரியா? ஸோ அதை சார்ந்த விவரங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், இதில் டைப் பண்ண முடியும். ஸோ இது மாதிரியும் கொஸ்டின்ஸ் என்ன செய்யும் வரும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மணற்கேணி செயலியை மாணவர் தனது மொபைலில் பதிவேற்றம் செய்திட நீங்கள் என்ன கூறி சம்மதிக்க வைப்பீர்கள்? இதுக்கு முழுமையாக நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணி அந்த மாணவன் நீங்கள் எப்படி கன்வின்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற டைப் பண்ணால் மட்டும்தான் இதுக்கான சரியான மதிப்பை நம்ம என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும். ஸோ இதே மாதிரி பல கொஷின்ஸ் என்ன செய்யும் உங்களுக்கு வரும். இதிலே சில இன்னும் அடுத்த கொஷின்ஸை நான் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா கணித திறனுக்கான கொஷின்ஸும் என்ன செய்யும் உள்ளே இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரிந்த 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற ஏதேனும் ஒரு பாடத்தின் தலைப்பு மற்றும் அந்த பாடத்தை பற்றிய வீடியோ தயாரிக்க ஒரு 10 குறிப்புகள் இதில் கேட்டிருக்கு. சரியா? இது மாதிரி குறிப்புகளும் நீங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கும், கொடுக்க வேண்டியிருக்கும். மேலும் இதே போலயே இன்னும் சில கொஷின்ஸ் என்ன செய்கிறேன் நான் சொல்கிறேன். இதில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள பல்வேறு செய்தித்தாள்களின் சுருக்கத்தை தரவும். உங்களுக்கு வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுதான் டேட்டா. சரியா? இது கொஞ்சம் மங்கலாக இருந்தாலுமே இதை வேணுக்குன்னு தான் என்ன செஞ்சுருக்கோம், ஒரிஜினல் இதில் உங்களுக்கு தெளிவாக என்ன செய்யும் கிடைக்கும். ஸோ இதில் கொடுத்துருக்கிற டேட்டாவை நீங்கள் பார்த்துட்டு இதை சார்ந்து இதுதான் சுருக்கம் அப்படிங்கிறத ஒரு வீடியோ கிரியேட் பண்ணுற மாதிரி அந்த டேட்டாவை நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். சரியா? ஸோ 1 2 3 அப்படின்னு ஒரு 3 அல்லது ஒரு 4 வினாக்களுக்கு ஒரு 4 டேட்டாவை சுருக்கமாக நீங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கும், கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த மணற்கேணி செயலி எதை சார்ந்தது அப்படிங்கிற மாதிரி இதில் டைப் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மணற்கேணி செயலியை பள்ளி மாணவர் ஆசிரியர் இவங்களை தவிர்த்து பிற எந்த வழியில் ப்ரொமோஷன் செய்ய முடியும், அதையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கும், இதில் டைப் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி பல்வேறு வினாக்கள், வித்தியாசமான வினாக்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதில் இந்த மாதிரி ஜிஃபாக இருக்கிற வினாக்களும் என்ன செய்யக்கும் கொடுக்கப்பட்டிருக்கும். சரியா? ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த பகுதி எந்த இடத்துல இருக்குது, இது வந்து மணற்கேணியில் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யும் இருக்கும். ஓகே, இது வந்து வீடியோ கிடையாது, இது வெறும் இமேஜ் தான். அந்த இமேஜ் தான் இது மூவ் ஆகாத மாதிரி இமேஜ். ஸோ அதனால் உங்களுக்கு இதிலலாம் எந்த பிரச்சனையுமே என்ன செய்யாது, வீடியோ ப்ளே ஆகலையோ மற்ற இதுலையோ எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதை மாதிரி என்னது சில கணினி சார்ந்த கொஸ்டின்ஸும் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து இருக்குது, அது அப்படியே என்ன செய்யுது, போல்ட் ஆகுது. அடுத்து வந்து இட்டாலிக்காக ஆகுது, அதாவது சாய்வாகுது. இதில் எது சரியான ஆன்சர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எழுத்துக்களை கீழ்கண்டவாறு மாற்றிட என்ன செய்ய வேண்டும்? அப்போ இதில் என்ன இருக்குன்னா போல்டாக மாற்றுறது மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்போனா கண்ட்ரோல் பி அப்படிங்கிற நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ இது மாதிரியும் வினாக்கள் வந்து என்ன செய்யும் உங்களுக்கு ஜிஃபில் கொடுத்துருக்கோம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா கீழே உள்ள பெண்மணி குறித்து உங்களுக்கு தெரிந்ததை கூறுக. ஸோ இது வந்து யார் அப்படிங்கிற டேட்டா மணற்கேணி ஆப்பில் என்ன செய்யும் உள்ளே இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், இது சார்ந்த டேட்டாவை நீங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியும். அல்லது இந்த பெண்மணியை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கூறலாம். ஸோ மணற்கேணி ஆப் தான் நமக்கு நேரடியான இந்த கொஷின்ஸுக்கு விடை. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், மணற்கேணி ஆப்பை முழுமையாக படித்திருந்தால் இந்த பெண்மணி யார், இவங்களோட பேர் என்ன, இவங்க டீட்டெயில் என்ன அப்படிங்கிறத நீங்கள் விளக்கமாக இதில் கொடுக்க முடியும். ஸோ எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு சப்மிட் அப்படிங்கிற கொடுத்துட்டிங்கன்னா டேட்டாவானது சப்மிட் ஆயிரும். அதற்கு அடுத்து வந்து உங்களால் என்ன செய்ய முடியாது, மறுபடியும் என்ன செய்ய முடியாது, சப்மிட் பண்ண முடியாது. மேலே இருக்கிற அத்தனை கொஷின்ஸையும் நீங்கள் வந்து என்ன செய்யணும், இது மாதிரி டிக் பண்ணி ஆன்சர் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணால் அந்த கொஷின்ஸ் வந்து அனைத்தும் என்னது சப்மிட் ஆயிரும். ஓகே, வேறு எதாவது இந்த தகவல்களுக்கு மணற்கேணி டீமை வந்து குழுவை வந்து நீங்கள் வந்து உங்களோட டிடிசி அதாவது ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் மூலமாக நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.